கொல்லும் நாவாய்ப்பூச்சிகள் கடிப்பதனால் வருடத்திற்கு பத்தாயிரம் மனிதர்கள் இறக்கின்றனர். கொல்லும் நாவாய்ப்பூச்சிகள் கடிப்பதால் சாகாசு நோய் உண்டாகிறது. இந்நோய் வருடத்திற்கு பத்தாயிரம் பேரை கொல்கிறது. இப்பூச்சி இனத்தால் பரப்பப்படும் ஒட்டுண்ணி தொற்றால் இந்நோய் ஏற்படுகிறது. மனிதர்களின் முகத்தில் இது அதிகம் கடிப்பதால் இதை முத்தமிடும் பூச்சி என்பர். கொல்லும் நாவாய்ப்பூச்சிகள் Assassin bugs என்பவை கொல்லும் நாவாய்ப்பூச்சி குடும்பத்தைச் சேர்ந்தவையாகும். இவை பூமியில் எங்கும் நிறைந்திருக்கும் குடும்பத்தைச் சேர்ந்த உண்மையான நாவாய்ப்பூச்சிகள் அல்லது அரை இறக்கையின பூச்சிகளாகும். இவை அமெரிக்க கண்டத்திலேயே அதிகமாக காணப்படுகின்றது. இவை யாவும் கிட்டத்தட்ட பதுங்கி பாயும் கொன்றுண்ணிகளாகும். இக்குடும்பத்தின் பெரும்பாலான உறுப்பினர்களை எளிதில் அடையாளம் காண முடியும். அவை ஒப்பீட்டளவில் குறுகிய கழுத்தும் உறுதியான வளைந்த உறிஞ்சு குழல்களும் கொண்டவையாகும். ஏராளமான மாதிரிகளை கவனமுடன் கையாள வேண்டும். ஏனென்றால் அவை உறிஞ்சு குழல்களால் மிகுந்த வேதனை தரும் தாக்குதலை மேற்கொண்டு தாங்களே தங்களை தற்காத்துக் கொள்ளும். சாகாசு நோயின் அறிகுறியானது இந்த தொற்றின் காலத்தில் வெவ்வேறு காலகட்டங்களில் வித்தியாசப்படும். ஆரம்ப கட்டங்களில் அறிகுறிகள் குறைவான தீவிரம் உள்ளதாக காணப்படும். அத்துடன் இவை தொற்றுக்குள்ளான இடத்தில் வீக்கமானது ஏற்படும். இந்த நோயானது மோசமடையும் போது பாரதூரமான நீண்டகால அறிகுறிகள் ஏற்படும். இவை இதய நோய்கள் மற்றும் குடலின் அமைப்பில் விகாரங்கள் ஆகியன ஏற்படலாம் அல்லது மரணம் சம்பவிக்கும். நன்றி.
ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.